வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Spartan warrior Chennai. நான் உங்க நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சேவலுக்கு போடக்கூடிய நீச்சலை பத்தி தான் பார்க்க போறோம். நீச்சல் முறையில வந்து எப்படி எப்படிலாம் நீச்சல் போடலாம், எந்த நேரத்துல போடணும், நீச்சலுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நீச்சலுக்கு அப்புறம் என்ன பண்ணணுன்றத பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் காட்டும், அதுல ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ மெயினா நம்ம போடுறதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா, இப்ப சமீப காலமா ஒரு சில நீச்சல் வீடியோ நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தவறான முறையை வந்து யாருக்குமே நீங்க கத்துக் கொடுக்காதீங்க. 2-3 சேவலை ஒரே இடத்துல நீச்சல் போடுறது, அப்புறம் பாத்தீங்கன்னா சேவலுக்கு கழுத்து உருட்டுறேன்னு சொல்லிட்டு நீச்சல் அப்போ போட்டு டமால் டிமில் அடிக்கிறது, அப்புறம் வயிறு நிறைய இறைய வச்சுட்டு சேவலுக்கு நீச்சல் போடுறது, அதுக்கப்புறம் சேவல் நீச்சல் அடிக்கிற ரொம்ப திணறி நிற்கும் போது அது மேல தண்ணியை வாரி ஊத்தி ஒரு வழி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கத்துக்க கூடாது. நீச்சல் போடுறது வந்து அது ஒரு கலை, சேவல் கலையில அது ஒரு கலை. நமக்காக உயிரை பணைய வச்சு ஒரு ஜீவன் வந்து களத்துல நிக்குதுன்னும் போது அதுக்கான உடல் தகுதியை வந்து நாம தான் சரியான முறையில பண்ணி அதை கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல தான் நான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு தவறான முறையை ஃபாலோ பண்ணாதீங்க, தவறான முறையை கத்துக்காதீங்க. சரியான முறை யாரு, உங்க குரு கிட்ட முறைப்படி கத்துக்கங்க எல்லா விஷயமும். குரு இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு சிலர் உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது தெரியும், ஓகே இவர் வந்து தரமா போடுறாரு, இவர் வந்து உண்மையான விஷயத்த சொல்றாரு, நடந்ததை சொல்றாரு, நடக்கிறத சொல்றாரு அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவர் சொல்றதை ஃபாலோ பண்ணியாவது நீங்க பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க சேவல் கோழிங்களை வந்து ஃபால்ட் ஆகும். நீச்சல் தவறா போட்டா என்ன ஆகும்னா சேவல் ஃபால்ட் ஆகும், அது நிறைய டிசீஸை கொண்டு வந்துடும், ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி சேவலே உங்க கைவிட்டு போற அளவுக்கு ஆயிடும். ஸோ அதனால நீச்சல்னு இல்லை, பொதுவாகவே எல்லா விஷயத்தையுமே நீங்க சேவல் கோழிக்கு ஒரு உயிருக்கு பண்றீங்கன்னும் போது அதை பார்த்து பார்த்து பண்ணுங்க. அது தயாரா இருக்கட்டும், நீச்சலா இருக்கட்டும், வேலை வாங்குறதா இருக்கட்டும், இல்ல வளர்ப்பு முறையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அவங்களுக்கு எது பண்ணா சரியா வரும் அப்படின்றத கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மொபைல் நம்பர் கேக்குறீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேவல் கோழி வந்து ரேட்டுக்கு கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து சேவல் கோழி விற்கிறது கிடையாது, நம்ம ஓன் பிரீடு நம்மளே தான் வச்சு இது பண்றது, யாருக்கும் வெளியே விற்கிறது கிடையாது. அப்படியே வித்தாலும் பிரீடர் விற்போம். பட் இப்போ நம்ம கிட்ட பிரீடர் இல்லை, நம்மளே ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு சேவல் வச்சு தான் பிரீட் பண்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து இது வந்து என்னோட அஃபிஷியல் நம்பர். ஸோ நான் வந்து யாருக்குமே ஈஸியாக கொடுத்துட முடியாது அஃபிஷியல் காலை தவிர. அப்படி நான் கொடுத்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணாலும் என்னால் அட்டன் பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் ஃபோன் பண்ணி பண்ணி வெறுப்பாகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து கொடுக்கல. யாரும் தவற நினைக்க வேணாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீச்சல் போடுறதுல வந்து நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பட்டா ஒன்று கிட்டத்தட்ட 15 மாதம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு வருஷம் 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம், அதாவது ஒரு வருஷம் தாண்டினதுக்கப்புறம் தான் நம்ம அதை வந்து டப்புனி பார்ப்போம். அந்த டப்புனிக்கு முன்னாடி கொஞ்சம் கையில் வச்சுருந்து வலுவாக தீனி கொடுத்துட்டு நீச்சல் கொஞ்சம் உடற்பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு நம்ம டப்புனி பார்ப்போம். இப்போ கால் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பார்த்தா ஒரு 15 மாதம் பட்டா மாதிரி தெரியாது. ஏன்னா திண்டம் வந்துருச்சு ஓரளவுக்கு. கால் கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது நம்ம ஓன் ப்ரீடு, நம்ம வீட்லேயே குஞ்சாய் வளர்ந்தது. ஆனால் மூஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும், பிஞ்சு மூஞ்சி. அந்த 15 மாதம் பட்டாவோட முகம் அப்படியே இருக்கும். ஆனால் கால் உடம்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெப்பாசிட்டியாக இருக்கும். ஏன்னா அந்த எடுத்த ப்ரீடு அந்த மாதிரி, அப்பா அம்மா அந்த மாதிரி. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த 8 மாதம் 9 மாதத்துலேயே வந்து சில பேர் பட்டாங்களை வந்து டப்னி பார்த்துடுறாங்க. ஒரு வயசுலலாம் பார்த்தீங்கன்னா களம் ஏற்றிடுறாங்க. இப்படி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலும்பு வந்து முழுமையடையாது. அந்த 12 மாதம் நிறைஞ்சாதான் அது பட்டா அதோட எலும்பெல்லாம் முழு வளர்ச்சி பெற்று நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடியே முறைக்குது, நல்லா கூவ ஆரம்பிச்சிருச்சு, பொட்டையை விரட்டுது, சேவல் முறைப்புக்கு வந்த உடனே எடுத்து கையில் வச்சிருந்து டப்புனி பார்த்து அதை நாசம் பண்ணிடக்கூடாது. அதுக்கான முழு தகுதி, உடல் தகுதி அதுக்கு வரணும். மன ரீதியாக அதுக்கு வந்து நம்ம கூவிட்டோம் நம்ம தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு வந்து முழு உடல் தகுதி வராது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாகவே கேட்பாங்க, ஆனால் நம்ம பட்டா வந்து கால் இழுத்துக்கிச்சுனே, பட்டாக்கு தலை சுற்றி வியாதி வந்துருச்சு, பட்டா ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடக்குது, இந்த மாதிரி நிறைய ஃபால்ட்டு இந்த பட்டால சொல்லுவாங்க. அதாவது இந்த 8 மாதம் 9 மாதம் 10 மாதம்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாவே கிடையாது. ஆக்சுவலாக அது விடை 12 மாதம் நிறைஞ்சாதான் அது பட்டா. ஸோ அந்த 12 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வலுவாக தீனி கொடுத்து நீங்கள் இது பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீச்சல் போடும்போது எப்போவுமே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் சும்மா லைட்டாக விரல் நனைஞ்சா போதும், ரொம்ப பொத பொதன்னு சொட்டுற அளவுக்கு எடுக்க வேண்டாம். இந்த காதுக்கு மேல் பகுதியில் லைட்டாக தடவிடுங்க ரெண்டு பக்கமும். அந்த காதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடி மாதிரி இருக்கும் ரவுண்டாக. அந்த முடி பார்த்தீங்கன்னா நார்மல் முடியை விட அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்.
அதுதான் காதுக்கு வடிகட்டியே. அதுக்கு மேலே மட்டும் லைட்டாக நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை தடவி விடுங்க, காதை சுற்றி அந்த காதுக்கு அந்த முடி மேலே. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீச்சல் போடும்போது இன்கேஸ், ஏன்னா பட்டான்றதுனால என்ன ஆகும்னா, அதுக்கு வந்து நீச்சல் போட்டு பழக்கமே இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, தண்ணியை பார்த்ததுமே துடிக்கும், தலையெல்லாம் உள்ளே விட்டுரும் தண்ணிக்குள்ளே. அப்படி விடும்போது என்ன ஆகும்னா, அந்த தேங்காய் எண்ணெய் அங்கே இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த தண்ணி ஒட்டாது. ஸோ உள்ளே தலை முழுகுனா கூட தண்ணி அங்கே போகாது. ஸோ காதுக்குள்ளே தண்ணி போய் சீழ் பிடிச்சி அது கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம இதை பண்ணுறது. சும்மா ஒரு விரலில் மட்டும் தொட்டு எடுத்துட்டு அந்த காதை சுற்றி லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிடணும். இது எல்லாமே நீச்சலுக்கு போடுறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடியது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால் முடி, ரெக்கை முடியெல்லாம் உடையாமல் சேஃபாக கூடையில் போட்டு, நீங்கள் வீட்டிலே டேங்க் இருந்ததுன்னா வீட்டிலேயே போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேரியில் போய் போடுறதா இருந்தாலும் போட்டுங்க. ஸோ நம்ம வீட்டில் டேங்க் இருக்குது, பட் இருந்தாலும் குளத்துல போடுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானே குளத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நீச்சல் போடும்போது நம்ம பண்ணுற தவறு வந்து, நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், நீச்சல் வீடியோ. அதில் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஐயோ எப்பா என்னாலேயே முடியாது அப்படி பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்து நீங்களும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு அந்த முறைப்படி செய்யணும். நீச்சல்ன்றது ரொம்ப முக்கியம். தண்ணி உள்ளே போச்சுனாலே சேவல் ஃபால்ட் ஆகிடும். நீச்சலில் போட்டு கழுத்து உருட்டுன்னு சொல்லிட்டு கழுத்தில் போட்டு அடித்து அதை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. கழுத்து உருட்டுறது அப்படி பண்ணவும் கூடாது. ஸோ ப்ராப்பராக சேவலுக்கும் எதுவும் பிரச்சனை வராமல் க்ளீனாக எப்படி நீச்சல் போடணுன்றதை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். பாருங்கள், நம்ம குளத்துக்கே வந்தாச்சு. தண்ணியிலே நின்று எடுத்ததுமே சேவலை வந்து பட்டுன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குளத்துல இறங்கின உடனே சேவலை அப்படியே தண்ணியில் இது பண்ண விடும், நீச்சல் அடிக்க விடுவாங்க. அது தவறான முறை. இப்போ நீங்கள் குளிக்க போகிறீங்க, எடுத்ததுமே தண்ணி எடுத்து மேலே ஊத்துனதும் உங்கள் உடம்பு எப்படி ஒரு ஒரு உணர்ச்சியாக வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பட்டாங்களுக்கு சேவல்கள் வந்த உடனே துடிக்க ஆரம்பிச்சிருங்க, தண்ணியிலே ரெக்கடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த தண்ணியோட பதம் வந்து அந்த உடலுக்கு செட் ஆகிற வரைக்கும் தண்ணியை வந்து ஃபுல்லாக நினச்சி விடுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா நினச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த சேவல் ஈர்னது, அந்த ஈரமானதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெக்கையை ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு ஸ்லோவாக இறக்கிட்டு அப்படியே தான் வைக்கணும் கொஞ்ச நேரம். அப்போ தான் தெரியும் அது டப்பு டப்புன்னு ரெக்கை அடித்து மேலே வர ட்ரை பண்ணுதா இல்லை நீச்சல் அடிக்குதா அப்படின்ட்டு. எடுத்ததுமே தண்ணியில் இறக்குனதுமே அந்த தோலில் திடீர்னு ஒரு சில்லுன்னு குளிர்ச்சியாக பட்டதுமே சேவல் துடிக்க ஆரம்பிச்சிடும், ரெக்கை அடிச்சிடும் அதுலேயே. அப்புறம் என்ன ஆகும்னா வேஸ்ட்டு தான் நீங்கள் நீச்சல் போட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக இறக்கி வால் முடியை பிடிக்காம சில சேவல் பார்த்தீங்கன்னா வேகமாக அடிக்கும், சில சேவல் எப்படி ஜிம்பிக்கிட்டு போகும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வால் பிடிச்சிருக்கிறப்போ நீச்சலில் தண்ணி பட்டதுமே அந்த குருத்தெல்லாம் லேசாக ஆகிடும். லேசானதுக்கப்புறம் அந்த வால் முடி டப்புன்னு பிடுங்கிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வால் முடியை பிடிக்கக்கூடாது. அந்த கும்முறு கட்டான்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன காம்பு மாதிரி தெரியும் பாருங்க, அதுக்கு மேலே இருக்கிற அந்த முடியை மட்டும் பிடிச்சி அடிக்க விடணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சேவலை வந்து அது போக்குல தான் விடணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு இப்படி திரும்பி அடி அப்படி திரும்பி அடி வேகமா அடின்னு சொல்லிட்டு போட்டு டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீச்சல் அப்போ கழுத்து உருட்டுறேன்னு சொல்லிட்டு கழுத்துலேயே பலார் பலார் அடிக்கிறது. இன்னொரு முக்கியமான தவறான விஷயம் பண்ணுவாங்க, ரெண்டு சேவலை ஒரே இடத்துல நீச்சல் போடுவாங்க. அது இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. பட்டுன்னு சேவலுக்கு கோச்ச ஆகிடும். அதனால அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. நீங்கள் ரெண்டு சேவல் எடுத்துகிட்டு போனால் கூட ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு நீச்சல் போட்டுட்டு அது முடிச்சதுக்கப்புறம் எடுத்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து துடைக்க சொல்லிட்டு அடுத்த சேவலை போடுங்க. ஒரே டைமில் ரெண்டு சேவலை பக்கத்தில் பக்கத்தில் நீச்சல் போடாதீங்க, அது தவறான முறை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேவல் வந்து நம்ம இங்கே நிற்கணும், அது அந்த பக்கமாக அடித்தாதான் வேகமாக அடிக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கிறது, அதை இழுத்து இழுத்து வச்சு அடிக்க வைக்கிறது. ரெண்டாவது வேகமாக அடிக்கணும்னு சொல்லிட்டு முதுகில் போட்டு டமால் டமால்னு அடிக்கிறது, தண்ணியை தூக்கி தூக்கி தலை மேலே ஊற்றுறது. தண்ணியை ஊற்றலாம், முதுகு மேலே தான் ஊற்றணுமே தவிர பின் தலைக்கு மேலே ஊற்றக்கூடாது. தலைக்கு எப்போ ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவல் வந்து நிற்கும், நீச்சல் அடிச்சுட்டு நிற்கும் போது என்ன பண்ணணும்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி எடுத்து பின்சோட்டியில் ஊற்றணும். இந்த காது மேலே படாமல் கரெக்டாக பின்சோட்டியில் லைட்டாக பட்ட உடனே சேவல் மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த நுணுக்கங்களை வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நீச்சல் போடணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா 15 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் சேவல் வந்து டப்னி பார்க்குறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 9 மாதம் பட்டாலேயே சண்டையோட இது களத்துக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க, டப்னி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி ஒன்றையும் நம்ம வேக வேகமாக வந்து களம் இறக்கி கிரீடை சூட்டிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. நம்மளை எப்படி நம்மளுக்காக உயிரை பணைய வச்சு களத்தில் இறங்குது அப்படின்னும் போது அவங்களுடைய உடல் தகுதி ரொம்ப முக்கியம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அட்லீஸ்ட் ஒரு 13 மாசமாவது ஆயிருக்கணும், ஒரு வருஷம் ஒரு மாசமாவது ஆயிருக்கணும். அப்போதான் வந்து இவங்களுக்கு அந்த முழு உடல் தகுதி, அந்த எலும்போட வளர்ச்சி, இது எல்லாமே சூப்பராக ஆகியிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கையில் வச்சிருந்து, நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணா கையில் வச்சிருக்கிறதுனா என்னென்ன நான் தீனி கொடுப்பீங்க, தயார் மாவு அதுக்குன்னு தனியாக ரெடி பண்ணுவீங்களா? அதில் வேற நான் அதுவும் பார்த்துருக்கேன், நீச்சலுக்கு அதை பட்டாவை கையில் வைக்கிறதுக்குன்னு தனி தீனி இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி வீடியோ போட்டு நம்ம வியூஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சேவலுக்கு நீங்கள் என்ன தீனி வைக்கிறீங்களோ அதையே ப்ராப்பராக வைங்க. அதுக்குன்னு டிவார்மிங் எல்லாம் பண்ணிவிட்டு குடல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பக்காவாக அது சாப்பிட்ற தீனியை நீங்கள் வெறும் கம்பு தான் வச்சு லோடு பண்ணது. இதுக்கு தனியாக நம்ம எதுவும் தீவனம் கொடுக்கல. அதையே சாப்பிட்டு நல்லா லோடு வெயிட் போட்டுச்சுனாலே போதும். 3 கிலோ வரணும் கரெக்டாக. அந்த 3 கிலோலேருந்து நீச்சல் போட்டு பேடா ஓட்டி கொஞ்சம் ஜம்ப் பண்ண வச்சு சின்ன ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஓரளவுக்கு, ரொம்பலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு. இப்போ நம்ம சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் களம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த 20 மினிட்ஸ்க்கு ரெடி பண்ணுவோம். பட்டான்றதுனால கொஞ்சம் நீச்சல் அடித்து முடிச்சதுமே எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அடிச்சிருச்சா எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஃப்ரீயாக ரெஸ்ட்டு விட்டுட்டு இந்த மாதிரி தடவி நீவி விட்டுட்டு காலெல்லாம் கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இறக்கி நீச்சல் போடலாம். அதாவது தம்முக்கு போகாமல் நல்லா அடிச்சுது அப்படின்னா நீங்கள் நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வாயை திறந்துருச்சு மறுபடியும் தம்முக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கையில் வச்சுருந்துட்டு திருப்பியும் வந்து இறக்குங்க. தம்முக்கு போகாமல் அடிச்சதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் அடிக்க விடுங்க. இல்லை அப்பயும் தம்முக்கு போச்சுன்னா எடுத்துருங்க. ஏன்னா இது முதல் நீச்சல், எடுத்ததுமே 20 நிமிஷம் 1/4 மணி நேரம் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சென்னை பகுதியில் 20 மினிட்ஸ் கலன்றதுனால நம்ம 20 மினிட்ஸ் கம்பல்சரி போடணும் நீச்சல். இது பட்டான்றதுனால 5, எதுவும் அது இல்லாமல் முதல் நீச்சல் வேறு. ஸோ 5 மினிட்ஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் பார்ப்போம் எப்படி அடிக்குதுன்ட்டு. நல்லா அடிச்சதுன்னா ஒரு 10, அடுத்து கொஞ்ச நேரம் இன்க்ரீஸ் பண்ணி விடுவோம். அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் ஃபுல்லாக அடிச்சிருச்சுனாலும் பிரச்சனை இல்லை. பட் அது அடிக்குதுன்றதுக்காக அடிக்கவே விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு 50 மினிட்ஸ்க்கு அப்புறமா அதை எடுத்துடணும். எடுத்து கையில் வச்சுருந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுட்டு திருப்பி ஒரு 5 நிமிஷம் அடிக்க விட்டுட்டு 20 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட போக்குலேயே தான் நம்ம திரும்பி திரும்பி அடிக்க விடணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு இழுத்து இழுத்து இந்த பக்கம் நின்னாடி அந்த பக்கம் நின்னாடின்ட்டு பண்ணக்கூடாது. இப்போ பார்த்துருப்பீங்க, பிஞ்சோட்டியில் தண்ணி ஊற்றிருப்பேன். இது வந்து கடைசி நிமிஷம் எடுக்க போகிறோன்றதுனால கொஞ்சம் வேகமாக அடிக்க விடலாம். அது கூட ப்ராப்பராக பார்த்து ஊற்றணும், காதில் படக்கூடாது. அதுக்கு தான் சேஃபாக நம்ம காதில் ஆயில் தடவி இருக்கோம். மேபி உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு 10 டேஸாக ஃபீவர். ஆனால் அந்த வீடியோ கம்பல்சரி போட்டே ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டதுக்காக தான் நான் இன்றைக்கி ஓரளவுக்காவது ஃபீவர் முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கிறேன் கையில். அதனால் கொஞ்சம் வாய்ஸ் டிஃப்ரெண்ட் தெரியும். பட் ஆனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் கிளியர் ஆகிடுச்சு. சேவலை எடுத்தாச்சு. நீச்சல் போட்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கிறார் ஆள். ஒரு நல்ல நேரான இடத்துக்கு கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு துணி போட்டு நல்லா தொடச்சிடணும்.
சேவல் தலையில இருந்து கால் வரைக்கும் துணி போட்டு நல்லா காஞ்ச டவல் வச்சு, அதுவும் ஒரு வெயிலில் நிற்கக்கூடாது, ஒரு குளிர்ச்சியான இடம், ஒரு மர நிழல்ல இல்லைன்னா வீட்டு பக்கத்துலேயே கூட எங்கன்னா உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக தொடச்சிடணும். நம்ம காதில் வந்து ஆயில் தடவுறதுனால பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் நீங்கள் தடவாமல் போட்டிங்க அப்படின்னா ஒரு பட்ஸ் எடுத்து அந்த காதுக்குள்ளே விட்டு உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். தண்ணி இருந்தால் கூட அந்த பஞ்சு வந்து அந்த தண்ணி உறிஞ்சிட்டு வந்துடும். ஸோ இந்த காது விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். நீச்சல் போடும்போது நிறைய பேர் வந்து நிறைய தவறு பண்ணுறீங்க நீச்சலில். நானே நிறைய பார்த்துருக்கேன். அதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறீங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு. தவறான முறை பண்ணாதீங்க. இப்படி பண்ணாலும் திருத்திக்கங்க. அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது இந்த சரியான முறையில் நம்ம பண்ணுற ஒரு ஒரு செயலும் நம்ம சேவல் கோழிகளுக்கு ஆபத்தாக முடியக்கூடாது. அதுங்களுக்கு எப்போவுமே நம்ம பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் தொல்லை இல்லாத மாதிரி இருக்கணும், உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ. ஸோ அதனால் இதுதான் சரியான முறை நீச்சலுக்கு. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி முதல்ல நல்லா பக்காவாக தொடச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு சேவலை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுறணும். முக்கியமான விஷயம், நீச்சல் போடும்போது சேவல் வயிற்றுல எந்த இறையும் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். சில பேர் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நீச்சல் போடுவாங்க. அதெல்லாம் தவறான முறை. இந்த மாதிரி ஒரு எம்டி ஸ்டமக்கில் தான் எப்பவுமே நீச்சல் போடணும். நீங்கள் கூட வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நீச்சல் அடிங்களேன் குளத்துல போயிட்டு, உங்களால் ஸ்விம்மிங் பண்ண முடியாது. அதுக்கு தான் சொல்கிறது, எம்டி ஸ்டமக்காக இருக்கணும். நீங்கள் களத்துக்கு தயார் பண்ணும்போது கூட அன்றைக்கி காலையில் எதுவுமே கொடுக்காதீங்க. லைட்டாக கொடுத்துட்டு மத்தியானம் நீச்சல் போடணும். நீச்சல் போடுற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியம் டைமில் 12:30லேருந்து 1க்குள்ளே போட்டுருங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் போதும். நல்லா உச்சி வெயிலில் தான் நீச்சல் போடணும். நீச்சல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நிழலான இடம், வெயிலே படாமல் நிழலான இடத்துல சேவலை தொடச்சிட்டு ஒரு ரிங்கிலேயோ இல்லை வெளியே விடுற வசதி இருந்தாலும் வெளியே விட்டுருங்க. நமக்கு வெளியே பிரீட் சேவல் இருக்கிறதுனால நம்ம ரிங்கு உள்ளே போட்டோம். போட்டு மர நிழல தான் வச்சுருக்கோம். நல்லா காஞ்சி ஒரு ரீஃப்ரெஷ் ஆகிடுவார் உடனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் வாங்கக்கூடாது, எந்த ஒரு தொல்லையும் பண்ணக்கூடாது, சேவலை சும்மாவும் தூக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலோடைய வலியிலேயே இருக்கும் எப்போவுமே. மண் குளிச்சதுன்னா விட்டுருங்க, மண் குளிச்சுக்கிட்டோம் அதோட வலியை அதுவே ரீஃப்ரெஷ் பண்ணும். நம்ம வந்து 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நீச்சல் போடுறது. ஏன்னா ஒரு நாள் நீச்சல் போட்டாலே களம் டைமில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவாங்க. பட் நம்ம ஒன்றும் களம் பார்க்க போகிறதில்ல. இது ஃபஸ்ட்டு டப்னி முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு களம். அதனால் இந்த டப்னியில் 3 நாளைக்கு ஒரு நீச்சல் போட்டாலே போதும். தீவனம் வந்து அரை வயிறே கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா லோடு ஏறிடுச்சு, இது ஆல்மோஸ்ட் 3.5 கிலோ இருக்குது. அதனால் நம்ம 3 கிலோ 2.75 கிலோ இருந்தாலே நம்ம களத்துக்கு கரெக்டாக இருக்கும், டப்னிக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து ப்ரொசீஜராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அமையும். எதுவுமே நெகட்டிவாக போகாது. உங்களோட ஒர்க்கு கலத்தோட ரிசல்ட் என்ன வேணாலும் இருக்கட்டும், பட் உங்களோட ஒர்க்கை நீங்கள் கரெக்டாக ஒரு சரியான முறையில் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரணும். அந்த விஷயம் நல்லா தான் வந்திருக்கு, நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அது வரைக்கும் நீங்கள் மற்றபடி இந்த வீடியோவுக்கு நிறைய வீடியோலாம் வருது இப்போ யூடியூப்பில், அதெல்லாம் பார்த்து பண்ணாதீங்க. ப்ரொசீஜராக யார் பண்ணுறாங்க, அனுபவத்தோடு யார் பண்ணுறாங்களோ அவங்கள பார்த்து எல்லாமே கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.